ஐயோ, ச்சே. ஐயோ, ச்சே. சார் சீக்கிரமா போங்க சார், எனக்கு டைம் ஆச்சு.
ரெண்டு நிமிஷம் சார்.
அட இருபது நிமிஷமா இதான் சொல்றீங்க. ஒரு வேலை பண்ணுங்க, இந்தாங்க பிடிங்க. இங்க பஸ் எங்க நிற்கும்?
பஸ் ஸ்டாப்ல.
ஆ, பஸ் ஸ்டாப் எங்க இருக்கு?
இந்த பஸ்ல வந்து நிக்குமே அங்கதான்.
ஆ, ஹலோ, இங்கேருந்து தாம்பரத்துக்கு பஸ் இருக்கா?
ஆ வரும், ஆனால் வராது.
ஐயோ, இங்கேருந்து தாம்பரம் எவ்வளோ தூரத்தில் இருக்கு?
கொஞ்சம் தூரம் தான், நடந்தே போயிடலாம்.
ஆ சரி. Good morning sir.
Yes.
Sorry, கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கேன். நான் ஹரிதாஸ், ஜாயின் பண்ண வந்திருக்கேன்.
எதுக்கு?
நான் கேபியோட ஆளுங்க.
எந்த கேபி?
கேபிங்க எம்பிக்கு ரொம்ப க்ளோஸு. கேபி என்ன சொன்னார்னா, எம்பி ஆர்டர் கொடுத்துருப்பாரு, நீங்கள் நேரடியாக ஜாயின் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னார். அதான் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான்.
நீங்கள் சொல்கிற கேபி காப்பிலாம் எனக்கு தெரியாது. அப்புறம் எம்பி எந்த ஆர்டரும் கொடுக்கவும் இல்லை. இங்கே வேக்கண்ட் இருந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் அதுக்கும் ஒரு ஆள் வந்து சேர்ந்தாச்சு.
ஐயோ சார், கேபி சொன்னார் இங்கே எம்பியோட ஆர்டர் வந்திருக்கு, ஜாயின் பண்ணிக்கங்கன்னு.
Please don't disturb me, இது ஆஃபீஸ் டைம்.
அவர் இங்க இல்ல, மும்பைக்கு போயிருக்காரு.
இப்படி சொன்னா என்னங்க அர்த்தம்? கையில இருக்கிற பணத்தை வாங்கிட்டு வேலை இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அந்த வேலையில வேற ஒருத்தன் ஜாயின் பண்ணிருக்கான். வீடு நிலம்னு அடமானம் வச்சு இல்லாத காசை கொண்டு வந்து கொடுத்தேன். இப்ப வேலையும் கிடைக்கல. நான் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு தான் இங்க இருந்து போவேன்.
ஹலோ, பிரச்சனையெல்லாம் பண்ண வேணாம். உன்ன மாதிரி பணத்தை கொடுத்துட்டு அதே வேலைக்கு வந்தவன் தான் நானும். நானும் கேபியை பார்த்துட்டு தான் போக போறேன். இப்போ அங்க ஒருத்தனுக்கு இந்த வேலை கிடைச்சிருக்குல்ல, அந்த வேலைக்கான தகுதி அவனுக்கு இல்லை. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமான பித்தலாட்டக்காரங்க, உருப்பட மாட்டாங்க. ஏழைங்க வயித்துல தான் அடிப்பாங்க. இன்டர்வியூக்கு கூட அவன் வரல தெரியுமா?
இன்னைக்கு காலையில் ஜாயின் பண்ணவர் தானே?
ஆமாங்க.
என்ன விஷயம்?
அது அவர்கிட்ட தான் பேசணும்.
சரி, உள்ளே போங்க, வலது பக்கம் மூணாவது சீட்டு.
ஆ. ஓஹோ, அப்ப அப்படியா விஷயம்? இங்க ஏன் எதுக்குன்னு கேட்க ஆள் இல்ல. ஊர்ல கண்டவன் கால கைய பிடிச்சு கடன் வாங்கி காசை கொண்டு வந்து கொடுத்தா வேலை இல்லைங்கிறாங்க. அப்புறம் அந்த சீட்ல வேற ஒரு ஆளை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அதுவும் இன்டர்வியூக்கு வராத ஒருத்தனை. பட்சம் அவனை பார்க்க தான் வந்திருக்கேன். பார்த்து கேள்வி கேட்டுட்டு தான் போவேன். எம்பியோட ரெக்கமெண்டேஷனோட வந்திருக்கேன், சும்மா ஒண்ணும் இல்ல. உங்களுக்கு தெரியுமா, இந்த வேலை கிடைக்கலன்னா எங்க குடும்பமே நடுத்தரவுக்கு வந்துடும். அவனுக்கு இது ஒரு ஹாபியா இருக்கலாம். நீ தான் இங்க வந்து உட்கார்ந்திருக்கல, எல்லாம் தெரிஞ்சுதான் செஞ்சிருக்க. விட மாட்டேன்டா.
என்னப்பா இது? வாங்க வாங்க, புடிங்க.
உனக்கு என்ன திமிரு இருந்தா பணம் இருக்கு பணம் இருக்குங்கிற திமிருடா உனக்கு.
விடுப்பா விடுப்பா. யார்ப்பா நீ?
உன்னை யாராலையும் என்கிட்ட இருந்து காப்பாத்த முடியாது.
விடுப்பா, சொன்னா கே.
விடுங்க விடுங்க,
சும்மா இருப்பா. வெளியே போன்னு சொல்றேன்ல.
விடுங்கய்யா.
வாப்பா.
ஆ, இங்கதான்
ஆ,
அங்கிள், இதான் என் ஆஃபீஸ்.
இது ரொம்ப பெரிய ஆஃபீஸ் ஆச்சே.
Okay uncle, thank you.
ஆ சரிப்பா, ஆ போயிட்டு வா.
Ah, இல்லையா? எங்க ஓட பாக்குற?
ஆஹா, நீயா?
ஆ,
நீ என்ன ஆபீஸ் போகாம இங்கே இருக்க? இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆபீஸ்க்கு எங்க இருந்து போறது?
அதான் ஜாயின் பண்ணல.
எப்படி ஜாயின் பண்றது? அதான் மானத்தை வாங்கிட்டியா. வேலையும் இல்ல மானமும் போச்சு. இங்க பாரு, இந்த மாதிரி ஏமாத்துற வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
எம்பியோட ஆர்டர் அந்த ஆஃபீஸுக்கு கிடச்சி அது வந்திருக்குமே, நீ அதை வாங்கலையா?
அந்த ஆபீஸ்ல யார்கிட்டயும் எம்பியோட அப்பாயின்மெண்ட் வரல. என்ன கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க.
ஆ, வெளியே தள்ளிட்டாங்களா?
ஆ,
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே. உடனே என் வீட்டுக்கு வந்து என்னை பார்த்து சொல்ல வேண்டியதானே?
எப்படி சொல்றது? நீங்க தான் மும்பைக்கு போயிட்டீங்கல்ல.
மும்பைக்கா? ஓ, நான் டெல்லிக்கு போயிட்டு அப்புறமா தான் மும்பைக்கே போனேன்.
நீங்க எங்க போனாலும் அதெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்ல. அங்க வேற ஒருத்தன் வேலையில உட்காந்துருக்கான்.
வேற ஒருத்தனா? இதோ நான் இப்பவே போய் பார்த்துட்டு வரேன்.
எங்கயா ஓடுறேன்? வாங்க.
ஏரியா விசாரிச்சுட்டு வரேன்.
அட நில்லையாண்ணா, வா.
எல்லா பக்கமான போடுறானே.
நீ விசாரிக்க ஒண்ணு வேண்டாம். ஒண்ணு வேலை வாங்கி கொடு, இல்ல நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடு, இல்ல உன் வண்டவாளத்தை எல்லாம் இங்கே தண்டவாளத்துல ஏத்துவேன்.
அந்த மாதிரி மரியாதையை பேசி பழகு.
ஆ,
வா, இங்கே வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. இந்த வேலை போனா போது, இதை விட ஒரு அருமையான வேலையை இந்த கேபி அண்ணன் உனக்கு கண்டிப்பாக வாங்கி தருவேன்.
சும்மா இதெல்லாம் சொல்லாதீங்க, நான் எப்படி நம்புறது?
ஓ, உன்னை ஏமாத்தணுன்றதுக்காக சொல்லப்பா. நான் தலையிட்ட ஒரு விஷயம் முதல் முறையாக இந்த மாதிரி ஆயிருக்கு. இதில் உன்னை விட அதிக வருத்தம் எனக்கு தான் இல்லைன்னு உனக்கு தோணுதா? ஒரே மாதம்தான், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ. அதுக்குள்ளே எப்படியாவது வேலை வாங்கி தரேன்.
அது வரைக்கும் நான் எப்படி வாழ்றது?
அது வரைக்கும் நீ வாழணும், அவ்வளோதானே? வா.
ம் case number thirty four.
அட கடவுளே. ஓ, பாத்துருப்பாளா?
ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லது, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்ல.
இல்ல சார், கொஞ்சம் பாருக்கு மாத்தி விட்டீங்கன்னா.
பார்லையா? அங்கே உள்ள கஸ்டமர் மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம்பா.
ஆ ஆமாம் சார், எனக்கு தெரியும் சார். ஊரில் ஒரு அஞ்சாறு வருஷம் நான் பார்ல தான் சார் வேலை பார்த்தேன்.
ஹலோ. ஆ
சந்தேகமாக பார்க்காதீங்க, நான் ஒரு அஞ்சாறு மாதம் கல்லு கடையில் வேலை பார்த்தேன்.
ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
அதுக்கப்புறமா தான் பார்ல போய் சேர்ந்தேன். சத்தியமாக two thousand two November twenty two நான் வந்து பார்ல சேர்ந்தேன் சார்.
ஆ சரி. ஓ அப்படியா, சரி.
கல்லு கடையில் ஒரு அஞ்சாறு மாதம், அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு வருஷம், கிட்டத்தட்ட எட்டு வருஷம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார் எனக்கு.
ஆஹா ஓகே. யோ ஏன் ஐயா தொந்தரவு பண்ணுற? நான் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
சார் அப்படி சொன்னால் பார்த்தா சார், நீங்களே கன்ஃபார்மாக சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம்.
இப்போ நான் முதல்ல டீ குடிக்கணும், அப்புறம் பேசுகிறேன்.
ஓ, வேற ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுங்களா சார்?
ஒண்ணு வேணாம், நீ போனா போதும், போ.
ஓ
வேண்டாம்.
சார்,
நிஜமாதான் பையன் ரொம்ப புத்திசாலி. ஆ சரி, உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும் சார்?
ஒரு வேலை பண்ணுவோம், ரம்மிலேயே ஆரம்பிக்கலாம். ஆ கொஞ்சம் இருப்பா. ஒன்று. அட ஹரியா,
என்னையா சொன்னீங்க?
உன்னதாயா?
ஐயோ, நான் கோபி சார். நீங்கள் யாரோ நினச்சிட்டு பேசுறீங்க.
யோ மேஜர், அவன் யாரா இருந்தா உனக்கு என்ன? கோபி, நீ போய் ரம்மு கொண்டு வா.
ஆ, காலில் அடிபட்டிருக்கேன். ஹாஃப் ரம் கொடுங்க.
உன்ன மாதிரி அப்படியே இருக்கான், வித்தியாசமே இல்லை.
அப்படியா?
ஆ, என் லைஃப்ல இப்படி ஒரு ஒத்துமையை நான் பார்த்ததே இல்லை.
ம்,
தண்ணி அடிச்சதுனால எனக்கு அப்படி தெரிஞ்சதோ நீ யோசிக்கலாம், ஆனா அப்படி இல்லை. நான் உள்ள போகும்போதே பார்த்துட்டேன்.
சேம் இதே மாதிரி தான் நேற்று எனக்கும் நடந்தது. நேற்று டீ குடிக்கலாம் டீ கடைக்கு போனேன். அங்கே போனா டீ கொண்டு வர வெயிட்டர் டிட்டோ அப்படியே என்ன மாதிரி இருக்கான், கொஞ்சம் கூட டிஃபரன்ஸே இல்லை.
ஆ ஆஹா
ஆ, அப்புறம் பில்லு கொடுக்கலான்னு கவுண்டருக்கு போனா அவன் அங்க நிக்கிறான்.
ஆ,
அவன் என்ன பார்த்து சந்தேகப்படுறான்.
ஒரு ஆள் மாதிரி ஒன்பது பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஏழு பேர் இல்ல?
இல்ல, ஒன்பது பேர் தான்.
ஓ, இப்போ அப்படி ஆயிடுச்சோ.
ம்
அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹெட் கிளார்க்குக்கும் ஸ்டாஃப்ஸுக்கும் அவனை காட்டணும்னு கூட்டிட்டு போனேன்.
ம் ம்
அங்க போய் பார்த்தா அவன் அங்க இல்ல.
அப்போ நான் அவனை தான் அந்த பார்ல பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
ம் ம் என்னது பாருக்கா?
நீங்க பாருக்கு போனீங்களா? பாருக்கு போனீங்களான்னு கேட்டேன்.
ஐயோ, நான் பார்பர் ஷாப்புக்கு போய் முடி வெட்டிட்டு வந்தேன்னு சொன்னேன்.
பாருக்கு போனேன்னு தானே சொன்னீங்க.
நான் அப்படியா சொன்னேன்?
இல்லையே.
பாருக்கு போனேன்னு தான் சொன்னீங்க.
ஆஹா, இல்லையே.
பார்பர் ஷாப்புக்குன்னு தானே சொன்னேன். ஆ, பார்பர் ஷாப்புக்கு போய் முடி வெட்டிக்கன்னு தானே சொன்னேன்.
நீங்க சொன்னீங்க.
ஆமா ஆமா.
ஆ
நீங்க என்கிட்ட எந்த பொய்யும் சொல்ல முடியாது.
ஆ,
உங்களுக்கு ஏற்கனவே பிபி, சுகரு, கொலஸ்ட்ரால் எல்லாமே இருக்கு. வீட்டுல குடிக்கிறது பத்தாதுன்னு பாருக்கு போய் வேற குடிக்கிறீங்க இல்ல?
நான் வீட்டில் குடிச்சேனா? நான் வீட்டில் குடிக்கிறது என்னைக்காவது நீ பார்த்துருக்கியா?
அடாடாடாடா, எதுவும் தெரியாத பச்சை குழந்தை. தினமும் ஒரு குவார்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்து மறைச்சு வைக்கிறது எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
என்னையா?
ஆனா ஒரு விஷயம், ஹரி வந்ததுக்கு அப்புறம் நம்ம பெட்ரூம்ல நான் அந்த பாட்டில இது வரைக்கும் பார்க்கல.
ஆ, தபார், அனாவசியமா என் மேல சந்தேகப்படுற, இது நல்லா இல்ல. பார்னு சொன்னா எவ்வளவு பாருங்க இருக்கு தெரியுமா?
எத்தனை இருக்கு?
Cool bar, ice cream bar, milk bar, bar association.
ah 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 Bar soap, மண்ணாங்கட்டி, இந்த மாதிரி என்கிட்ட எந்த பேச்சும் பேசாதீங்க.
ஆ
ஆமா
இத பாரு, சின்ன பசங்களை கண்டிக்கிற மாதிரி கண்டிக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காத போ.
இல்ல என்ன இப்ப என்ன நீங்க செய்ய?